Aadhar கார்டுல கலர் சேஞ்ச் பண்ணணும்.
ஓ, பண்ணிடலாமே. யாருக்கு?
என் பையனுக்கு. உன் பையன் எங்க? இன்னும் கழிச்சியா?
வாய்ஸ் பெரிய பையன். யோ, என்னய்யா? சைனா வடு
வடு விழுந்த மாதிரி இருக்கு. என்ன கேளுங்க பிள்ளைய.
நான் எப்படிடா என் குழந்தைன்னு நம்புறது?
நெத்திய பாருங்க.
உங்களுக்கு என்ன சரி பண்ணணும்?
Aadhar card பேரு, அட்ரஸ், அப்பா பேரு மாத்தணும்.
எல்லாத்தையும் உடனே மாற்ற முடியாதுங்க. ஒண்ணு ஒண்ணா மாற்ற முடியும்.
ஒண்ணு ஒண்ணா மாத்துவீங்க, ஒரு நேரத்துல மாத்த மாட்டீங்க.
ஆமா, ஒண்ணு ஒண்ணா தான் மாற்ற முடியும். இப்பயே மாற்ற முடியாது. என்ன மாட்டணும்?
ஒண்ணு ஒண்ணா மாத்தணும்ல, காசு வாங்கணும்ல.
அதுக்கு நான் என்ன பண்றது?
ஒருத்தருக்கு எவ்வளவு கேட்பீங்க?
100 ரூபா.
100 ரூபாயா? ஒரு கடிச்சுக்கு 100 ரூபானா? 10 கடிச்சிருக்கு 1000 ரூபாய் தரணுமா? இந்த பேர்ட்ட வாங்குவீங்க.
நான் தான் கொண்டுகிட்டு போக போறேன்.
வரணும்ல, நானே ஃப்ரீயா கொடுத்துருவீங்க இல்ல? நிறைய தப்படிச்சுட்டு கொடுத்துருவீங்க. இப்ப கரெக்ஷன் பண்ண வந்தா உனக்கு ஒரு ரூபா கேக்குறீங்க. இது உங்களுக்கே நியாயமா? இதை யார கேட்பா?
நீ மொட மொட அடிக்கும் போது சரி பார்த்து போயிடுறாங்க. உனக்கிட்ட சொல்ற போச்சு, நீ சரி பார்க்க போயிடுறானே.
அப்ப
உனக்கு என்ன தெரியும்? Aadhar கார்டை கொண்டாடு, ஓட்டேரி அங்க ஓட்டு காரு இப்படி எல்லாத்தையும் எனக்கு நிறைய பேர் தெரியுமா? இதுனா அப்பயே சரி பண்ணி போகும்ல. ஆனா சும்மா சொல்லி தந்துறீங்க. 100 100 ரூபா கேக்குறீங்க. நல்ல வேலையா போச்சு. அப்பாவுக்கு 25 பிள்ளை, 25 பிள்ளைக்கும் Aadhar கார்டு சரி பண்ணணும்னா வீட்டுல இருக்கிற ஒரே நேரத்தை விட்டு வாங்கிட்டு வேணா இருக்கணும்.
மாத்தணுமா வேணாமா?
யாரும் சொல்லி என்ன கேட்க போறீங்க? மாத்தணுமா? சரி.